உலக இளைஞர்கள் திறன் நாளை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் தனியார் அகாடமியின் சார்பில் 340 பள்ளி மாணவ மாணவிகள் ஒரே இடத்தில் ஒற்றை கொம்பு,இரட்டை கொம்பு, கட்டைக்கால், மான் கொம்பு, வாள்வீச்சு போன்ற சிலம்ப கலைகளை 3 மணி நேரம் இடைவிடாது செய்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், உலக இளைஞர்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்காகவும் இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காகவும் ஆசான் ஆதிகேசவன் அகாடமி சார்பில் ராணி மேரி கலைக்கல்லூரியில் 340 மாணவ மாணவிகளின் வீர விளையாட்டு திறமைகளை நாட்டுக்கு வெளிப்படுத்தும் நிகழ்வு நடைபெறுவதாகவும் நிகழ்ச்சி ஏற்படுத்திய நிர்வாகத்துக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதலமைச்சர் சார்பாகவும் எனது சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். மாணவ மாணவிகளுக்கு இந்த திறமை வீர செயலாக மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் பயன்படும். எனவே கலைகளை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
உலக இளைஞர்கள் திறமைகளை வளர்த்து கொள்வதற்காக ஒரு சிறப்பு நாளாக இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் சென்னை திருவல்லிக்கேணியில் ஆசான் ஆதிகேசவன் அகாடமியின் சார்பில் இன்றைக்கு 340 பிள்ளைகளுக்கு இந்த வீர விளையாட்டுகள் இன்றைக்கு அதை பயின்று அந்த பிள்ளைகளுடைய திறமைகளை இந்த நாட்டிற்கு வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிர்வாகத்திற்கும் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து மென்மேலும் இந்த திறமைகளை வளர்த்து கொண்டு இப்பிள்ளைகள் அந்த வீர செயல்கள் மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் அது பயன்படக்கூடியதாக அமைகிறது என்பதில் அவர்களை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சார், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவதூறான கருத்துக்களை சொன்னார். நேற்று அவர் செய்தியாளர் சந்திப்பில் திமுக வந்து நாகரிகமான குறித்து பேசணும் அப்படின்ற கருத்தை சொல்லக்கூடாது, நாகரிகத்தை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு திமுக நல்ல கட்சி இல்லை அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காங்க.
எல்லா கருத்தையும் உள்ளடங்கி நீங்களே சொல்லிக்கிறீங்க. இது ஒரு நல்ல நிகழ்வு. இன்றைய செய்தி நாளைய வரலாறு. ஒரு சின்னஞ்சிறு பிள்ளைகளுடைய வீர செயல்களை இங்கே தொடர்ந்து 3 மணி நேரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் ஆரோக்கியமாகும், பிள்ளைகள் அந்த வீர செயலை கற்றுக்கொள்வதில் மிக ஆர்வமாக இருக்கிற இந்த நல்ல நிகழ்வில் உங்களுடைய கேள்வி உங்களிடத்திலே விட்டு விடுகிறேன். நான் அரசியல் கட்சியை சார்ந்தவன் என்ற காரணத்தினால் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்ளுகின்ற நேரத்தில் இந்த வினாக்களை எழுப்பினால் அதற்கு தகுந்த பதில் நான் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் முத்தமிழறிஞர் கலைஞரின் தொண்டன். எந்த இடத்தில் எதற்கு பதில் சொல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு செல்லுகிறோமோ அந்த இடத்தினுடைய பெருமைகளை ஆய்ந்து அந்த பெருமைக்குரியவர்களை பெருமைப்படுத்துவதுதான் திராவிட மாடலுடைய நோக்கம். அதுதான் முதலமைச்சருடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 6000 ரூபாய் கொடுத்து ஒரு ஒரு வாக்காளருக்கும் 6000 ரூபாய்.
அதான் இப்போ தான் சொன்னேன், எல்லாருக்கும் ஒரே பதில் தான். நீங்கள் வாங்க, இந்த மீடியாக்கெல்லாம் தனியாக அப்படி எடுத்துன்னு வாங்க. நீங்கள் ஒரு நாள் கூட என்கிட்ட பேட்டி கேளுங்க, நான் கொடுக்குறேன்.